யாரங்க காவலா? ஏய் போடுகல வாடா. வாத்தா டீ வரக்கூடாது, நான் உள்ள குடிச்சுக்கிறான்.
ஐயா மகாராஜா,
ஆறு கட்ட கம்முன்னு.
யாரோ
என்ன
அசரைக்கெல்லாம் தலைவன்.
அப்ப முன்ன வர வேண்டியதானே?
எதுக்கு முன்ன வருவாங்க?
என்ன டீ வந்தா குடிச்சின்னு உக்காந்துருப்பேனா?
நீ தாண்டா கம்யூனிட்டி டீ சாப்பிட்டு பொறுமையா வா, நான் போறேன்னு ஆறு பேர்த்தோட சூரவேசன ஆசையாகுது.
நான் கதையின் சூரன், நீ மாயாசூரன்.
நான் தான் நாலு இலை எந்த நிஸ்தம் பாரு.
ஐயா வர்றாப்பா.
உக்காந்துங்க எத்தா கறி
அப்படியா வர்றா? கத்தாதா என்ன அடிக்கிற உங்க அம்மா சிலுக்குடா.
ஐயா சொல்றான் யாரா? டேய் என்னோட தம்பி சிவபாலன்,
ஐயா தம்பி வருகிறார்.
டேய் தம்பி சிவபாலன் வந்து விட்டானா?
அண்ணா அண்ணா, இந்த சிவர பாடல மனமார வாழ்த்துங்கள் அண்ணா.
சீவரபால்னா என்னத்து சீவராரு?
அண்ணா
மிளகுச்சி சீவராரா?
தம்பி சிவபாலா, ஏடா குரல் ஒரு மாற்றமாகிறது?
அண்ணா,
தொண்டையில கிச் கிச்.
செக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு பாக்குங்க.
ஏய் விக்ஸ் மாத்திரா, செக்ஸ் மாத்திரை எங்கடா விக்குது?
ஆமாண்ணா.
தம்பி சிவபாலா,
அம்மா அதில் ஒரு ரெண்டு சின்ன சாமான்.
உன் பாதமே அடிப்படைந்த நானுமே,
பாதமே அடிபணிந்த நானுமே,
அண்ணா உன் பாதமே அடிப்படைந்த நானுமே,
அண்ணா பாதமே அடிபணிந்த நானுமே,
அடிப்படைந்த நானுமே, அண்ணா உன் பாதமே
அடிபணிந்த நானுமே அண்ணா உன் பாதமே.
அடிப்படைந்த நானுமே, அண்ணா உன் பாதமே.
அண்டாவை காணுமே, குண்டாவை காணுமே, அடிக்கடி காணுமே, அனுமதியை காணுமே, குண்டால காணுமே, கருங்கட்டிய காணுமே, கச்சட்டிய காணுமே, கறிகங்க
அண்டா அடிசெட்டி குண்டா சொம்பு தூக்குற பசங்க நாங்க.
அப்படியே மொள மொளன்னு பொரியுதுடா. வயித்துக்கு என்னடா தோன்ற?
பீ தூங்குற. ஏய்
அவன் சாப்பிட்ட பழகம் விட்டு போகுமா அண்ணா?
தம்பி
வாடா தம்பி வளர்த்த
என் பட்டு குஞ்சிடி.
அப்பா
ஏண்டா டேய், நாங்கள் இருவரும் யார்? அண்ணன் தம்பிகள், ரத்த பாசம்.
ஆமா பாசம்.
எனது அண்ணன் என் தம்பி வந்து விட்டான் என்று கேட்டு எனக்கு என தொட்டு தூக்குகிறார்.
ஆமா
ஆமா, எங்களுக்குள்ள அண்ணன் தம்பி உறவு, உங்களுக்குள்ள என்ன உறவு தூக்கி வைக்கிறீங்க?
அடடா, உங்களுக்கு மட்டும் தான் உறவு, எங்களுக்கு உறவு இல்லையா?
என்ன சொல்ற?
நாங்க ரெண்டு பேரும் கொய்த்து உறவு முறை ஐயா.
என்ன உறவு?
அவன் யார் தெரியுமா?
யாரு?
என் மச்சான்.
ஆ, மச்சான்.
ஆ நான் மாமா.
அடடா நல்ல ஒரு தான்.
என் தங்கச்சி தான் அவனுக்கு கொடுத்துக்கிறேன்.
ஆஹா,
அவன் மொண்டாட்டி நான் வச்சுக்கிறேன்.
ஏன்டா டேய் உன் தங்கச்சி அவனுக்கு கொடுத்துக்கிறான், அவன் முன்னாடி நீ வச்சுக்கிறியா?
சத்தியமா அவன் மொண்டாட்டி நான் தாங்க வச்சுக்கிறேன். நீ வேணா கேட்டு பாரியா.
கெட்ட பையன், மானக்கெட்ட பையன், என்னடா சொல்ற?
ஏய் என் மண்டாட்டி தான் வச்சுக்கிறான்.
ஆ அவனை ஒத்துக்கிறானா இல்லையா?
என்ன
ஏன்டா டேய் ஜென்மத்தை வச்சுன்னு இருக்கிறீங்க?
ஏன் என்ன என்னங்க
ஏன்டா டேய் உன் தங்கச்சி நீயே வச்சுக்கிறியா? அறிவு இருக்கா உனக்கு?
ஏ வச்சுக்கிறேன் என்னன்னு வச்சுக்கிறா?
ஏய் ஏய்
ஐயா எனக்கு ஒரே ஒரு தங்கச்சிங்க, குழந்தைய கண்ணு கட்டுமா வாழ்த்துதா, கல்யாணம் வயசு ஆகி போச்சு.
ஆஹா,
எங்க எங்க மாப்பிள்ளை தானே, மாப்பிள்ளைய கிடைக்கல ஐயா.
கிடைக்கல.
கட்சியில இந்த கம்மியா தான் என் கண்ணில் பட்டான்.
ஏய்,
ஆள் இந்தியா வச்சுக்கிறான கோயில் யானை மாதிரி. ஆ இவன் என்ன நல்லவனா என்னன்னு பெரியவங்க நாலு பேர் விசாரிக்கணும் ஐயா.
நாலு பேர் விசாரிக்க செய்வாங்க.
அதனால அவங்க ஊர்ல போய் ஒரு நாலு பேர் விசாரிச்ச ஐயா, பையன் தங்கமான பையன்பா, எந்த குறையும் கிடையாது, தண்ணி கிண்ணி சாப்பிடுறது கிடையாது, யாரு பேச்சுக்கு போக மாட்டான், யாரு மூச்சுக்கு போக மாட்டான்.
ஏய் ஆஹா, போனா
அவன் பாட்டு போனானா அவன் வேலையை பார்த்தானா உள்ள வந்தானா அவன் பாட்டு கம்முன்னு உட்காந்து கிடப்பான்.
ஏ அடடா,
பெருமையா சொன்னாங்க ஐயா. ஊர்ல இருக்கிற பெரியவங்களா பெருமையா சொல்றாங்களே அப்படின்னு என் தங்கச்சி அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தங்க.
ஏய் நம்பி கொடுத்துட்டேன்.
நம்பி கொடுத்துட்டேன்.
ஏய்
கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து சரக்கு சாப்பிட்டு வந்து என் தங்கச்சியை போட்டுக்கின்னு போட்டுக்கின்னு அடிக்கிறான்.
ஓட்டல் போட்டு நடிக்கிறானா?
ஏய் போட்டுக்கின்னு போட்டுக்கின்னு அடிக்கிறாயா.
ஓஹோ, ஏ ஏ ஆகினால
அதனால அவன் மொண்டாட்டி என் தங்கச்சி கூப்பிட்டாங்க, நானே வச்சுக்கிறேன்.
டேய் சே, அடைக்கலம் கொடுத்து சாப்பாடு கொடுத்து வச்சிருன்னு சொல்லுடா மாடையா.
அடைக்கலத்தை விட்ட வச்சுக்கிறேன். என்னப்பா?
அண்ணா,
தம்பி, இருந்தாலும் தினந்தோறும் சந்திக்க வேண்டியது யார்?
தாத்தாவை சந்திக்க வேண்டும்.
தாத்தாவை சந்திக்க வேண்டாம்.
ஏ அம்மா சந்திக்க வேண்டும்.
புறப்பட போகலாம். தாத்தா
புறப்படுங்க.
உன்னுடைய பிள்ளைகள் ஆரவாரமாக வந்து கொண்டிருக்கிறார்கள்.
நான் பார்த்த மகனே அமரங்களப்பா.
தாத்தா அம்மா
மகனே
பணிந்தேனே பணிந்தேன்
பணிந்தேனே பணிந்தேன் அம்மா,
பணிந்தேனே பணிந்தேன் அம்மா, உந்தன் பாதாரவிந்தமே ஆதாரமாக
பணிந்தேனே பணிந்தேன் அம்மா,
பாதார விந்தமே ஆதாரமாய் பணிந்தேனே பணிந்தேன் அம்மா,
வாழ்க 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 மகனே. சிவபாலா
நேதரமாய் தொழுதே
தரமாய் தொழுதேன்
நேதரமாய் தொழுதே என்ன உங்கள் பாதம் தன்னை பணிந்தேனே பணிந்தேன்
பணிந்தேனே பணிந்தேன் அம்மா.
அம்மா அம்மா.
அம்மா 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 கையா கையா.
அம்மா தாத்தா, உன்னுடைய பேர பிள்ளைகள் வீரபாலன் சிவபாலன் மனதார வாழ்த்து வேண்டும் தாத்தா. அம்மா
வீரபாலா, சிவபாலா, என்றென்று நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன் அப்பா.
அம்மா நீங்களே வாழ்த்துங்க.
வாழ்க வாழ்க.
மகனே வீரபாலா சிவபாலா, பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டு வாழ்க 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 மகனே வாழ்க.
அது போதும் தாய்.
எழுந்துருங்களப்பா. இவன் யாரா?
டேய் டேய்
கொஞ்சமா தூங்கினாதானே தூக்கம் வராது.
ஆன மனக்கோட்டை எப்படி தூங்குறோம் பாத்தியா?
உங்கறா தூங்கிட்டானாமா?
ஏய் என்னண்ணா போயிட்டு வந்துச்சா?
ஏந்திரா டேய், ஏன்டா போயிது வந்துச்சா?
என்ன
ஆமா, அம்மா வாங்கியாச்சு, சம்பளம் கொடுப்பார் வாத்தியார், வாங்கின்னு கிளம்பு.
நானு இந்த நாச்சு இது தாத்தா அணினா எனக்கு தூக்கம் வந்துச்சு கொஞ்ச நேரத்துல.
டேய் என்னுடைய என் தாத்தா வணங்கினா உனக்கு தூக்கம் வருதா? அவர் எப்பேற்பட்ட வீரம் படைச்சவர். ஏந்திரா.
எட்டு போடா தொலா போடா தொலா போட சொல்லிக்கிறோம்.
கொஞ்ச நேரத்துக்கு வாங்குவாய்
தாத்தா
பை வாங்கிட்டாயா?
தாத்தா
எந்த பேச்சுக்கிறாரப்பா தாத்தா?
பாத்து பாத்து எழுந்துரு தாத்தா.
டேய்
எங்க தாத்தாடா?
தாத்தா பாத்து எழுந்துரு தாத்தா. துட்டு இல்ல நேரத்துல மண்டை கிட்ட போட்டு போற.
டேய் டேய் யாருடா அவன்?
டேய்
மாலை வாங்கறது கூட துட்டு இல்லடா பாய்கோ.
அட பாவி.